அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, கட்டாயமாக அனைத்து ஆப்ரேட்டரும் வந்து இன்டர்நெட் எடுத்து தான் செய்யணுன்ற ஒரு கட்டாய நி நிரூபண நிலையில் இருக்கிறோம் இப்போதைக்கு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இப்போ உள்ள காலங்களில் வந்தீங்கன்னாக்கா கேபிள் டிவியின் அடுத்த கட்ட நகர்வுகள் இன்டர்நெட்டு அப்படிங்கிற மாரி ஆகிப்போச்சு. எதை எடுத்தாலும் நெட்டு தான், இன்டர்நெட்டு தான் அப்படிங்கிற மாரி சூழ்நிலை வந்துக்கிட்டு இருக்குது. அதனால் அனைத்து ஆப்ரேட்டர் வந்து இனி வரும் நாட்களில் வந்துட்டு கேபிள் டிவிலேருந்து இன்டர்நெட் தொழிலுக்கு மாறுவது மிகவும் நன்றான ஒரு விஷயம். அதோட முதல் கட்டம் தான் இதோட முதல் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக ஒரு ட்ரையல் பார்த்துட்ருக்கோம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அதிக முதலீடு பண்ண முடியாது. அதனால பக்கத்தில் யாராவது இன்டர்நெட் தொழில் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்கள்ட்டேருந்து ஒரே ஒரு இன்புட் எடுத்து மைனஸ் அஞ்சோ மைனஸ் ப்ளஸ் ஒரு ஒன்று ரெண்டு எடுத்து அதன் மூலிமா நம்ம வந்து இன்டர்நெட் தொழிலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மெல்ல மெல்ல அப்படியே அதிகப்படுத்திக்கலாம். ஏன்னா இப்போதைக்கு ஒன்று ரெண்டு கஸ்டமர் தான் வந்துக்கிட்டு இருப்பாங்க. மெயினாக கடைக்கு தான் போயிட்டுருக்கு இப்போதைக்கு. அந்த கடைக்கு வந்து இன்டர்நெட் கேட்கும்போது நம்ம என்ன பண்ணுவது, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக ஒரு லட்ச ரூபா மாரி செலவாகுமான சூழ்நிலை இருக்குது. முப்பதாயிரத்தையும் செலவாகிற மாரி இருக்குது. நமக்கு அவ்வளோ அமௌண்ட்டு திடீரென்று எடுக்க முடியாது. அப்புறம் பார்த்திங்கன்னா ஆர்எஃப்க்கு பதிலாக ஃபைபர் ஒயர் மாற்றுற மாதிரி சூழ்நிலை இருக்கும். அதனால வந்துட்டு நம்ம வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுற மாரி நிர்பந்தத்தில் இருக்கிறதுனால இந்த மாரி பண்ணிக்கிறது ரொம்ப நன்றான ஒரு விஷயம். அதனால் வந்துட்டு க்ரீன் பேஜ் கடை வந்துட்டு கேபிள் டிவி, ப்ளூ பேஜ் கடை வந்து இன்டர்நெட்டு. அதனால் வந்து ஒரே ஒரு மைனஸ் அஞ்சு தான் நம்மள்ட்ட சிக்னல் இருக்குது. இந்த இன்புட்டிலேருந்து மைனஸ் அஞ்சு கொடுத்தோன்னா நமக்கு வந்து அவுட்புட் வந்து மைனஸ் ஒரு எட்டு ஒம்பது வரும், பத்து கூட வரலாம். அதனால் ஒரு அஞ்சு டிபி லாஸ் ஆகும். ஒரு நாலு அவுட்டு எடுத்து பக்கத்தில் உள்ள ஒரு ஆப்ரேட்டர் கொடுத்துடலாம். அதுதான் அதோட கன்வெர்ட்டரு. நம்ம வந்து ரொம்ப நாளாக வீடியோ போ வீடியோக்கு போடாமல் இருந்தனால ஒரு சில இடர்பாடு காரணமாக வீடியோ போடலை. இனிமேலுக்கு வந்து இன்டர்நெட்டு கேபிளை பற்றி நிறைய வீடியோ போடுவோம். ஆகையால் வந்துட்டு நம்ம அடுத்தடுத்து இன்டர்நெட்டை எப்படி கொண்டு போகிறோம் அப்படிங்கிற மாதிரி நிறைய வீடியோக்கள் அடுத்தடுத்து வரதெல்லாம் பார்க்கலாம். இப்போ கேபிள்டியில் என்னென்ன புது அப்டேட்டு, இன்டர்நெட்டு என்ன புது அப்டேட்டு அப்படிங்கிறது அடுத்த ஒரு வீடியோக்களை பார்க்கலாம். நன்றி, வணக்கம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள்.